கிம்ஸ்துக்ன கரணத்தை வந்து பார்க்க போகிறோம். யார் யார் கிம்ஸ்துக்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்களோ மறக்காமல் அந்த பதிவை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக மிக அற்புதமான ஒரு தகவலை வந்து நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? கிம்ஸ்துக்னம் இதனுடைய அதிபதி கிம்ஸ்துக்னம். கிம்ஸ்துக்ன கரணம் வந்து உண்டான கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இதனுடைய புதன் பகவான். இதனுடைய விலங்கு பார்த்தீங்கன்னா புழு பூச்சிகள். இதனுடைய விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வந்து புழு பூச்சிகள்னு சொல்லுவோம். இதனுடைய தெய்வம் வந்து தன்வந்திரி பகவான். மருத்துவத்திற்கே கடவுள், மருத்துவ கடவுள், தன்வந்திரி பகவான். ஆக்சுவலாக புதன் வந்து அதாவது கல்விக்குண்டான கிரகம். புதன்னாவே நம்ம என்ன சொல்லுவோம்? கல்விக்குண்டான கிரகம், குலதெய்வம், தாய்மாமன், பேச்சாற்றல். புதன் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக பேச்சு நல்லா வரும். நினைவாற்றல், எழுத்தாற்றல், கவிதை எழுதுறது, இந்த மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள்லாம் அற்புதமாக கிடைக்கும். அதே மாதிரி கணக்கு நல்லா வருங்க. ஆடிட்ரு, கணக்கு, இதெல்லாம் வந்து கவிதை எழுதுறது. வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா அந்த மியூசிக்கு, பாட்டு, டான்ஸ், இதெல்லாம் வந்து புதன் நல்லா இருந்துச்சுன்னா, புதனை வலுப்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிம்ஸ்துக்னம் கரணத்தினுடைய அதிதேவதை யார் நம்ம பார்த்துடலாம். கிம்ஸ்துக்ன கரணத்துடைய அதிதேவதை இது வந்து பொதுவானது. இதை விட நம்ம பெட்டரா நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதனுடைய அதிதேவதையை நம்ம வழிபாடை சேர்த்து எடுக்கணும். அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா வாயு பகவான். அதிதேவதை வந்து வாயு பகவான். வாயு பகவான் என்று சொல்லும் பொழுது நம்ம வந்து ஆஞ்சநேயருடைய வாயு புத்திரன் என்று நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அது உங்களுக்கு நினைவு வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வழிபாட்டை கூட நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? அதான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த பஞ்சபூதங்கள் என்னென்ன இருக்குது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அந்த பஞ்சபூதங்களுக்கு உண்டான ஸ்தலத்தில் வாயுக்கு உண்டான ஸ்தலமாக நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றோடு காளகஸ்தி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இல்லைங்களா? காளகஸ்தி.
அதை நீங்கள் எடுக்கும் பொழுதும் சரி, கண்டிப்பாக இந்த கரணம் வந்து கண்டிப்பாக வந்து பலம் பெறும். இதனுடன் சேர்த்து புதன் பகவானுடைய 3 நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த 3 நட்சத்திரங்களை முன்னே நீங்கள் இன்னும் பலப்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய காரிய வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து பன்மடங்கு நம்ம கிடைக்குன்னு நம்ம சொல்லலாம். நிறைய அன்பர்கள் கால் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுடைய கால்ஸ் எடுக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. நம்ம நிகழ்ச்சியை முடியும் தருவாயில் இருக்கோம். அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த காளகஸ்தி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பஞ்சபூதங்களுடைய ஸ்தலங்கள்ல வாயுக்கு உண்டான ஸ்தலம் வந்து காற்றுக்கு உண்டான ஸ்தலம் வந்து காளகஸ்தின்னு பார்த்தோம். இந்த காளகஸ்திக்கு வந்து நீங்கள் என்னைக்கு சென்று வழிபடலாம்னு பார்த்தீங்கன்னா, கிம்ஸ்துக்ன கரணம் நடைமுறையில் இருக்கும் பொழுது போகலாம். சரிங்களா? அன்னைக்கு நீங்கள் சென்று வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்து மிக மிக சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். அதே மாதிரி இந்த புதனுக்குண்டான நட்சத்திரங்கள், இதனுடன் சேர்த்து நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை உணவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது இன்னும் உங்களுடைய கரணம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்து இயங்க ஆரம்பிக்கும். புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை வழிபாடு நம்ம எது பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் வழிபாடு. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆதிசேஷன் வழிபாடை வந்து நீங்கள் வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுல வந்து முருங்கை உணவு, உணவுல வந்து முருங்கை சார்ந்த உணவுகள், முருங்கை காய் எடுக்கிறது, முருங்கை கீரையை வந்து பயன்படுத்துறது, முருங்கை இலை ஜூஸை வந்து நீங்கள் வச்சு கூட நீங்கள் கஷாயம் மாதிரி வச்சு கூட குடிக்கிறது, இப்படிலாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த ஆயிலி நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து பலம் பெறும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வேற என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வடகிழக்கு மூலையில் வந்து வேற என்ன வச்சு இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அம்மிக்கல், அதை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சு அதை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆயிலி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். உணவுல கூட நம்ம என்ன எடுத்துக்கலாம், புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி நீங்கள் எடுத்தாலும் இந்த ஆயிலி நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து பலம் பெறும். கண்டிப்பாக நீங்கள் ஆதிசேஷன் வழிபாடை வந்து நீங்கள் எடுங்க. ஆயில் நட்சத்திரம் நடைமுறையில் இருக்கும் பொழுதும் சரி, அல்லது கிம்ஸ்துகுணக்கான நடைமுறையில் இருக்கும் பொழுதும் சரி, புதன்கிழமையில் எடுத்துக்கலாம், புதன் ஓரைகள் நடைமுறையில் இருக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு ஜோசியெல்லாம் தெரியும், ஓரளவுக்கு எனக்கு பார்க்க தெரியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நாமயோகம் பிரித்தி விருத்தி சிவம் இந்த 3 நாமயோகங்கள் நடைமுறையில் இருக்கும் பொழுது கூட இந்த ஆதிசேஷன் வழிபாடெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த நட்சத்திரம் வந்து கேட்டை. கேட்டை நட்சத்திர வழிபாடு. இந்த கேட்டை நட்சத்திர வழிபாடு வந்து எடுக்க பூஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்திரன் வழிபாடு எடுத்துக்கலாம். இந்திரன் வழிபாடு, இந்த கேட்டையுடைய அதிதேவதை இந்திரன் வழிபாடு நீங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த கேட்டை வந்து பலம் பெறும். கேட்டைனா சேட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேட்டை வந்து பலம் பெறும். அதே மாதிரி உணவுல வந்து செர்ரி பழம், உணவுல வந்து நீங்கள் செர்ரி பழம் எடுத்துக்கலாம். செர்ரி பழம் எடுக்கும் பொழுதும் இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பலமடையும். அடுத்தது வந்து கடைசி நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் இதனுடைய அதிதேவதை வந்து பார்த்தீங்கன்னா ராவணேஸ்வரன். இந்த வழிபாடை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதனோட உணவு பார்த்தீங்கன்னா இலந்தை, இழந்த பழம், இழந்த பழம். குறிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரம் இயங்கணும் அப்படின்னா நந்தவனம் சார்ந்த இடங்கள், பூக்கள் நிறைந்த இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வந்தீங்கன்னா வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். நாம் எப்படி ஆயக்கலைகளுக்கு மிகவும் ஒரு முக்கியமான நட்சத்திரம் மூலம் சொன்னோமோ அதே மாதிரி இந்த ரேவதி நட்சத்திரமும் மிக மிக முக்கியமான ஆயக்கலைகளுக்கு உண்டான ஒரு ரகசியங்கள் நிறைந்த ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து நீங்கள் பலம் பெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இலந்தை சார்ந்த உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். இழந்த பழம், இழந்த வடை, இழந்த மரம், அந்த மாதிரி அதனுடைய இலைகளை வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சுக்கிறது, நீங்கள் வந்து பணம் வை புழங்கக்கூடிய இடத்துல வச்சுக்கிறது, இதை மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்லாம் விலகி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நடைமுறைக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து கல்வியில் ஏதாவது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் கல்வியில் ஏதாவது பாதிப்பு இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது நான் சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து சரியாகும். அதே மாதிரி ரொம்ப ஒரு இதை நினச்சிடாதீங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல்கள் எல்லாமே மிக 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 அற்புதமான தகவல்கள். மறக்காமல் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். மிக சிறந்த ஒரு விஷயங்களை வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள். இதுவரை கரணத்தை பற்றி நம்ம 11 கரணங்களையும் நாம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? 11 கரணத்திற்கு உண்டான அதிதேவதைகள், உணவு முறைகள், வழிபாட்டு முறைகள் எல்லாம் முடிந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வேறு ரகசியங்கள் நேர்கள் வழியாக நீங்கள் பகிர்ந்திருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் பயன்படுத்தி வந்து வாழ்வில் வந்து வெற்றி பெறுங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இந்த திதி, யோகம், கரணம், ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் குருஜி சௌபாக்கியமணியன் ஐயா அவர்கள் தான் வந்து அவருடைய மாணவன் ராமமூர்த்தி தான் நான். எனக்கு வந்து இந்த ஜோதிட ரகசியங்கள் சேனல் வந்து பேசுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய குருநாதர் குருஜி சௌபாக்கியமணி ஐயா அவர்களுக்கு மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் முடியும் தருவாயில அவருடைய பாதம் தொட்டு என்னோட நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வந்து ஒவ்வொரு மாதமும் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பாக, வித்யாலய நிறுவனர் வந்து குருஜி சௌபாக்கியமணிவன் ஐயாவுடைய சார்பாக ஒவ்வொரு மாதமும் வகுப்பு வந்து நடந்துட்டு தான் இருக்கும். ஐயா, நான் திதியோக கரண முறையில் வந்து வகுப்பை நானும் படிக்க விரும்புகிறேன், திதியோக கரண முறையில் நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா ஐயாவுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். 9384422298 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்னொரு முறை சொல்கிறேன், 9384422298. இவர் தான் எங்களுடைய குருஜி சௌபாக்கியமணிவன் ஐயா. நீங்கள் ஏதாவது ஜோதிடம் சார்ந்த வகுப்புகளில் சேர்ந்து படிக்கினாலும் சரி, ஜாதகம் பார்க்கும் சரி, நீங்கள் ஐயாவை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு வகுப்பு நடந்துட்டு இருக்கும். குறிப்பாக வந்து சுபமுகூர்த்த வகுப்பு, மருத்துவ ஜோதிட வகுப்பு, தொழில் சார்ந்த வகுப்பு, தசாபுதிகளை வைத்து எப்படி பலன் எடுப்பது, மிக முக்கியமாக திருமணம் பொறுத்த வகுப்பு, அதே மாதிரி இப்படி ஏதாவது ஒரு வகைகள் வந்து வகுப்பு நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வரக்கூடிய 15ஆம் தேதி நம்ம குருஜி சௌபாக்கியமணியனுடைய ஆசி பெற்ற ரோகிணி பீனா சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து மருத்துவ ஜோதிட வகுப்பு எடுக்க இருக்கிறாங்க. 15/11/2025 அன்னைக்கு நம்ம ரோகிணி பீனா சீனிவாசன் அவங்களுடைய நம்பர் நான் நோட் போடுறேன், எழுதி வச்சுக்கோங்க. 8050011968. ரோகிணி பீனா சீனிவாசன் வந்து மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து நடக்குது. 10 நாள் வரக்கூடிய 15/11/25 நம்ம குருஜியோட ஸ்டூடெண்ட் வந்து ஆசி பெற்ற ஜோதிட ஆசிரியர் வந்து ரோகிணி பீனா சீனிவாசன் வந்து மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து நடத்த இருக்கிறாங்க. கட்டணம் வந்து 1200 ரூபாய் தான். அவங்களுடைய எண்ணுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இதே நம்பர் தான், நீங்கள் வந்து மெசேஜ் போடலாம். 1200 ரூபாய் தான் ரீசனபிள் ரேட்டு. மிக சிறந்த ஒரு அற்புதமான வகுப்பு திதியோக கரணம் ஜோதிட முறையில் 9 கிரகங்களினால் வரக்கூடிய நோய்கள் என்ன, 27 நட்சத்திரங்களால் வரக்கூடிய நோய்கள் என்ன, 12 பாவங்கள் வெளிப்படுகிற நோய்கள் என்ன, நோய் எப்போ வரும், எப்போ சரியாகும், இதுக்கு என்ன மருத்துவ சிகிச்சை எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், என்ன மருத்துவத்தை பயன்படுத்தலாம், என்ன உணவு முறைகளை எடுக்கலாம், எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மிக சிறந்த அற்புதமான வகுப்பு வந்து ரோகிணி பீனா சீனிவாசன் மேடம் வந்து எடுக்க இருக்கிறாங்க. இந்த வகுப்பு 15/11/2025 அன்னைக்கு துவங்குது. இந்த வகுப்பில் நீங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து பயனடையுங்கள். இதுவரை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக்கொண்டு நாம் மீண்டும் வந்து அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து.